உங்ககிட்ட பேச இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றிங்க. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆன்மாவோட பேசுறது எப்படி, நம்ம ஆன்மா நம்ம கிட்ட பேசுறத கேட்க முடியுமா அப்படிங்கிறது தான். நம்ம ஆன்மா நம்ம கிட்ட பேசுறத கண்டிப்பா கேட்க முடியுங்க. ஆனா நம்ம தான் அதை கவனிக்கிறதே இல்லை. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நம்ம எல்லாருமே வாழ்க்கையில எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே தாங்க இருக்கோம். ஸ்கூல், காலேஜ், வேலை அப்படின்னு பிஸியாவே இருக்கோம். எப்பவுமே நம்ம மைண்ட்குள்ள 1000 எண்ணங்கள், அதாவது தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. நமக்கு வர எண்ணங்கள் எப்ப குறைய ஆரம்பிக்குதோ அப்போதாங்க நம்ம ஆன்மா நம்ம கிட்ட பேசுறத கேட்க முடியும். நம்ம எண்ணங்கள் குறைக்க 3 ஸ்டெப்ஸ் இருக்குங்க. நம்பர் 1, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தோட மந்திரம் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இது எந்த ரிலீஜியஸாக வேணா இருக்கலாங்க. ஓம் சரவண பவ, ஓம் நமச்சிவாய, எது வேணா இருக்கலாம். நீங்க எந்த வேலை செய்தாலும் இதை சொல்லிக்கிட்டே செய்யுங்க. இது மூலமா உங்களுக்கு வர தேவையற்ற எண்ணங்கள் கம்மியாகும். ஸ்டெப் நம்பர் 2, இன்னொன்னு மூச்சுல கவனம் செலுத்துறதுங்க. நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சது 20 நிமிஷமாவது உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து எதை பத்தியும் யோசிக்காம தியான நிலையில உட்கார்ந்து நம்ம மூச்சு மேல கவனம் செலுத்தணுங்க. இதன் மூலமாகவும் தேவையற்ற எண்ணங்களை குறைக்கலாம். மூணாவது முறை என்னன்னா, ஒளி தியானம் சொல்லுவாங்க. நீங்க ஒரு கேண்டில் இல்லைன்னா விளக்கேத்தி அது முன்னாடி உட்காந்து அந்த ஒளியில நீங்க டெய்லி ஒரு 20 மினிட்ஸ் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்கள் தேவையற்ற எண்ணங்கள் குறையிறத உங்களால பார்க்க முடியும். இதனால நீங்க எப்பயுமே ஆன்ம விழிப்புணர்வோடு இருக்கலாங்க. இந்த பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணும்போது உங்கள் மனம் தெளிவு பெற்று உங்கள் வாழ்க்கையில சில தீர்க்கமான தெளிவான முடிவுகளை எடுக்க முடியுங்க. இந்த மாதிரி மேலும் ஆன்மீக தகவல்கள் பெற இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.